நம்ம தேவிக்கு சத்யா வேலையை முடிச்சாலா இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி நம்ம தேவியோட ஃபோனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அது யாரும் பண்ணல, நம்ம இவங்க அபி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணுறாங்க. அதாவது அந்த பார்சலை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து பார்த்துட்டு, அந்த கிஃப்டை பிரித்து பார்த்துட்டு உண்மையிலேயே நம்ம தேவி உயிரோடு தான் இருக்கா அப்படின்றத உணர்ந்து அதில் இருக்கிற ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணவும் ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் தேவி இருந்துட்டு இப்போவே நான் உங்களை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னதுக்கப்புறமா உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லொக்கேஷனை ஷேர் பண்ணி நம்ம அபி வந்து பார்த்தீங்கன்னா நேராக கிளம்பி நம்ம தேவியை பார்க்கறதுக்காக போக ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைம்ல தேவி இருந்துட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து நான் செத்துட்டேன்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா என்னை விட்டுட்டு இருந்தீங்களா, என்னை மறந்துட்டு இருந்தீங்களா அப்படின்ற மாதிரி சொல்லி காதை பிடிச்சி வந்து பார்த்தீங்கன்னா கிள்ள ஆரம்பிச்சுறாங்க. என்னை மன்னிச்சிரு தேவி, நான் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த ஒரு விஷயத்த வந்து நம்பி நான் ஏமாந்து மோசம் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒன்று சேர ஆரம்பிச்சுறாங்க. இதுக்கு மேல நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கிறதுக்கு யாராலையும் முடியாது. என் தங்கச்சி சத்யா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துருவா, அதுல எனக்கு நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முழுசா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம தேவியும் சொல்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா